டேய் டேய் ஓடாத, டேய் நில்றா, அவன் பிடிங்க பிடிங்க.
அண்ணா விடுங்கண்ணா,
என்ன தைரியம் தான் கடையிலேருந்து பொருளை தூக்கிட்டு போவ? உன்னையெல்லாம் போலீஸ் பிடிச்சி தரணும்.
விடுங்கண்ணா.
என்ன பிரச்சனை? ஏன் பையனை அடிக்கிறீங்க? கடையில இருந்து மெடிக்கல் பொருளை தூக்கிட்டு வந்துட்டான் சார். டேய் குர்ரா. ஹலோ விடுங்க, அடிக்காதீங்க. பி கடையிலேருந்து மருந்து எதுக்கு திருடிட்டு வந்த சொல்லு.
எங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதுக்காக மருந்து திருடணும்.
அந்த மெடிசன் செலவை நான் கொடுத்துட்றேன். எவ்வளோச்சு? 100 ரூபா தானே? இந்தாங்க 100 ரூபா பிடிங்க.
உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
இந்தா, இந்த பணத்தை உங்கள் அம்மா மெடிக்கல் செலவுக்கு வச்சுக்கோ. இனிமேல் திருடாத. எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் என்கிட்ட கேளு. நீ பண்ணுறது ரொம்ப தப்பு. இனிமேல் உனக்கு நான் இருக்கேன். எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணு, சரியா? உனக்கு உதவி செய்ய நான் இருக்கேன், கவலைப்படாத. ஓகே?
நான் இந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவேன்.
ம். டைரக்டர் டான் இருக்காருங்களா?
டைரக்டர் டான்? எந்த டைரக்டர் டான்?
விஷயங்கள் கொடுத்துருந்தாரு, இந்த பாருங்க. இவரா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் கம்பெனி இருந்துச்சு, ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஸ்டுடியோவில் இங்கே தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் லாஸ் ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த கம்பெனி இங்கே ஒர்க் ஆகலை. என்னாச்சு அவருங்க? அந்த கதையை ஏன் கேட்குறீங்க? கம்பெனி ஃபுல்லாக லாஸ் ஆயிடுச்சு. இருக்கிற காசெல்லாம் லேபருக்கெல்லாம் கொடுத்துட்டு காரு வீடு எல்லாத்தையும் விற்றுட்டு போயிட்டாரு. இப்போ கூட எங்கேயோ உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். So sorry. அப்படியா? இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு தெரியுமா?
அவர் வரும் சார்ப்பா, நான் அட்ரஸ் எழுதி தரேன், நீ அங்கே போய் பாரு, சரியா? இந்தா இந்த அட்ரஸ் போய் பாரு.
ஓ, thank you thank you thank you. இந்த ரோடு தான் நினைக்கிறேன். உள்ளே போய் பார்ப்போம். ஹலோ, யாராச்சும் உள்ளே இருக்கீங்களா? டைரக்டர் டான்?
யாரு நீங்க? யாரு?
டான் வீட்டில் இருக்காருங்களா? நான் அவரை கொஞ்சம் பார்க்கணும். நான் அவருக்கு ரொம்ப தெரிஞ்சவன்.
அந்த கொடுமைய நீங்களே வந்து உள்ள பாருங்க.
சார் சார் சாருக்கு என்னாச்சு? ஏன் எந்திரிக்க மாட்டேங்கிறாரு?
அவரால் எந்திரிக்க முடியாது, ரொம்ப முடியல.
நீங்கள் இருக்கீங்களே, பக்கத்தில் ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருக்கலாம்ல.
அண்ணா என்ன சொல்றதுன்னா, கம்பெனியும் லாஸ் ஆயிடுச்சு, சுத்தமா காசு இல்லை. நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக கூட காசு இல்லைண்ணா.
ம் சார், சார் கவலைப்படாதீங்க. இந்தாங்க இந்த காசை வச்சுங்க. அவர் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்துங்க.
Thank you Anna, thank you very much.
சாரியெல்லாம் எனக்கு வேணாம். அவர் முதல்ல இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்துங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ நான் பண்ணுறேன்.
நான் உங்களை எப்படி கூப்பிடுறது? அண்ணன் கூப்பிடலாமா?
ஓ, நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன். அந்த லெட்டர் அவர் எந்திரிச்சதும் அந்த லெட்டரை அவர்கிட்ட கொடுங்க. அவர் படித்து பார்த்துட்டு எனக்கு கூடுவார். சார், நீங்கள் கண்டிப்பாக குணமாயிருவீங்க சார். என் நம்பிக்கை இருக்குது. நான் வரேன் சார்.
அப்பா, நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் குணமாக இருக்கு அவர் தான்ப்பா காரணம். அவர் தான் உங்கள் ஹாஸ்பிட்டல் செலவு பூரா ஏற்றுக்கிட்டாருப்பா.
யாருமா?
பேர் சொல்ல, இந்த லெட்டர் ஒன்று உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார். நீங்கள் படித்து பார்த்துட்டு யாருன்னு பாருங்கப்பா.
யாரா இருக்கும்? பிரிச்சு பார்ப்போம்.
ஹலோ சார், இந்த பையனை ஞாபகம் இருக்குங்களா? 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொருளை நான் தேடிட்டு வந்தேன் குடும்ப சூழ்நிலையினால். அப்போ நீங்கள் வந்து என்னை காப்பாற்றினாங்க. காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் எனக்கு அட்வைஸ் பண்ணி என் குடும்ப சூழ்நிலையை பார்த்துட்டு என் கையில் பணமும் கொடுத்து உங்கள் விசிட்டிங் கார்டையும் கொடுத்துட்டு போனீங்க. ஞாபகம் இருக்குங்களா? அன்னையிலேருந்து நான் உழைச்சேன். உங்களை மாதிரியே ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன். நான் பெரிய ஆளானதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நான் கொடுத்த பணம் உங்கள் உயிரை காப்பாற்றிருக்குன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக இருக்கீங்களா? நீங்கள் நல்ல மனிதர் சார். உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆகவே விட மாட்டேன். இனி உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட கூப்பிடுங்க சார். நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். ஏன்னா இது வந்து என்னுடைய கடமை சார்.